அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்த தேவாய போற்றி. ஓம் சிவமகா வாலைச்சித்த தேவாய போற்றி போற்றி. பிரபஞ்சமகா அகத்திய வாலைச்சித்த சபையின் பேராசான் அகத்தியத்தின் திருவடி தொட்டு வணங்கி, பேராசான் சிவமகா வாலைச்சித்தர் திருவடி தொட்டு வணங்கி, இந்த அடியேன் அகத்தியனின் அடிமை, சிவமகா வாலைச்சித்தனின் அடிமை, பிரபஞ்சத்தின் அடிமை, அன்பு கட்டளையை ஏற்று கிளைச்சபை வழங்கி, கிளைச்சபையில் இல்சபை கண்டு, இரண்டாவது இல்சபையில் அகத்திய பெருமான் இவ்வளோ ஒரு எங்கேயுமே நிகழாத நிகழ்வை காட்டிட்டீங்க. நாங்கள் உங்களுக்கு கீழே எங்கே போய் பணிகிறதுக்கு எங்களுக்கு இடமில்லை. அதனால் எங்கள் உயிரை, என்னுடைய உயிரை உங்கள் பாதத்துக்கு அடியில் வச்சுட்டு உங்கள்கிட்ட சரணடைகிறத தவிர வேறு வழி இல்லை. ஐயா, உங்களுக்கு கோடான கோடியை நன்றி சொல்லி இந்த தர்மயுக மாற்ற பயணத்தில் இன்னும் வேகமாக செயல்பட்டு இந்த பணியை கொங்கு மண்டலத்தில் செய்வேன்னு உங்கள் பாதத்தில் அந்த என்னுடைய அவாவையும் சொல்லி உங்ககிட்ட வேண்டி நிற்கிறோம் ஐயா. உங்களை வணங்குவதை தவிர வேறு வழியே இல்லை.
ஓம் அகத்தீசாய அகத்தீசாய நமக.
பாதம் பணிகின்றோம்.
அருள்நிலை பேராற்றல் எங்கிருந்து உருவெடுக்கின்றது என்று அகத்தியன் வினவினோமே.
ஓம் அகத்தீசாய நமக.
உள்ளிருந்து எழுகின்ற அன்பு சரணாகதி மிகைப்படுகின்ற பொழுது எழுகின்ற ஆனந்த கண்ணீர் திவளைகள் இருக்கின்றதே, அது மறுபடி மறுபடி உள்ளுக்குள் இருந்து எழுகின்ற பொழுது பிரபஞ்சமே அகத்தியனுக்குள் இருந்து கண்ணீர் திவளைகள் எழும்பி வருகின்றது என்று அகத்தியன் நல்ல ஆசி வழங்குகின்றார்.
ஓம் அகத்தீசாய நமக.
உணர்வுகளை பொழுது திருச்சி மாநகரிலே முதன் முதலாக தலையாய சபையாக அமையப்பெற்ற அத்தகைய கிளை சபையிலிருந்து தன்னை சரணாகதிக்கு உட்படுத்திய அற்புதமான சீடர்கள், அற்புதமான சீடர்கள் அகத்தியன் உரைக்கின்றோம். இக்கலியுகத்தில் சூட்சமத்தில் உரைக்கலாம். அகத்தியனுக்கு பல்வேறு விதமான சூட்சம சீடர்கள் நிறைய இருக்கின்றார்கள். பூவுலகம் அதில் ஈரேழு 14 லோகங்கள் அதில் ஆங்காங்கு அமர்ந்திருந்து தவம் ஏற்றி அகத்தியனை வணங்கி சிவத்தை வணங்கி ஆங்காங்கு அமர்ந்து நல்நிலைகளை பறைசாற்றி கொண்டிருக்கின்றார்கள். அவர்களெல்லாம் ஒட்டுமொத்தமாக பிரபஞ்ச மகாசபையில் வந்தமர்ந்தென்று அகத்தியன் உரைக்கின்றோம். சூட்சமத்தில் அத்துணை சீடர்கள் இருந்த பொழுதும் கலியுகத்தில் யுகமாற்ற நிகழ்வென்னும் நிகழ்வினை நிகழ்த்துவதற்காக அகத்தியனை தாங்கிய சிவமகா வாழைச்சித்தனுக்கும் அகத்தியனுக்கும் உண்மை நிலையில் கலியுகத்தில் இயல்பில் இருக்கக்கூடிய சீடர்கள் இருக்கின்றார்களே, உயர் தன்மை பெற்ற உண்மை ஆன்மீக உணர்வினை கற்றுக்கொண்ட சீடர்களே என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவர்கள் உடுத்தி இருக்கின்ற காவி நிற உடைகள் வேடத்திற்காக, கபட வேடத்திற்காக உடுத்தப்படவில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம். நிச்சயமாக எம் சபை நாடி வருகின்ற ஒரு மானிடன் மணவிழா கண்டு மனைவியோடு இல்லத்தரசியோடு தன்னுடைய குழந்தைகளோடு பேர குழந்தைகளோடு வலம் வருகின்ற ஒருவனுக்குத்தான் அகத்தியன் காவி நிற உடையை பரிசாக வழங்குவோம் என்று உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ திருமணத்திற்கு முன்பாக சபை நாடி வந்து எமக்கு சந்நியாசம் வேண்டும், சபையில் சரணடைகின்றோம் என்றால் நிச்சயமாக அனுமதி இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது இல்லறத்தில் நல்லறம் கண்டு இல்லறத்திற்குள் துறவரத்தை மேற்கொள்கின்ற அற்புதமான சபை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அறத்தினை நல்ல அறமாக அறநெறி தவறாது இல்லறத்தை நடத்துகின்றவனை துறவரத்திற்கு தகுதியானவன் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இருக இகலோகத்தை பற்றி கொண்டு ஒரு கரமதிலே பரலோக நிலைதனை பறைசாற்றுகின்ற அற்புதமான ஞானத்தை கற்றுக்கொள்கின்றவனே உண்மையான துறவி என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அற்புதமான காவி நிற உடை உடுத்தி சித்தனை காண வேண்டும், பேராற்றல் கொண்ட எம் ஆசானை காண வேண்டும், சிவமகா வாலை சித்தன் என்னும் அற்புதமான நிலையை தாங்கி இருக்கக்கூடிய எம் சபை ஆசானை காண வேண்டும். இடையில் சென்னை செல்கின்ற பொழுது இடையில் நில்லுங்கள், வந்து உங்களை கண்ணார கண்டு யாம் உங்களிடமிருந்து ஆசி பெற்று செல்ல வேண்டும் என்று வரிசையாக கூட்டம் கூட்டமாக குடும்பம் குடும்பமாக தன் சக குழந்தைகள், மனைவி, மக்கள், பேரன் பேத்திகளோடு தன்னோடு இணைந்த உறவாளர்களையும் அழைத்து கொண்டு வந்து சாலையோர உணவகத்தில் அமர்ந்து இவனோடு உரையாடுகின்ற நிலை, இவன் கண்கள் காட்டுகின்ற அத்தகைய அசைவு, இவன் கண்களிலிருந்து காட்டுகின்ற ஆசி நிலைமொழி இருக்கின்றது. உற்று நோக்கி கொண்டிருக்கின்றார்கள். இவனுடைய கண்களை ஒவ்வொரு சீடர்களும் உற்று நோக்குகின்றார்கள். உற்று நோக்கி இவனிடம் இவன் கூறுகின்ற அத்தகைய ஆசி மொழிகளை செவிமடுக்க கேட்கின்றார்களே ஒழிய அவர்கள் அவ்விடத்தில் நிச்சயமாக இல்லை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அவர்கள் நின்ற தளம் திரு கைலாய தளம், இவன் நின்ற தளம் திரு கைலாயம் மேடை தளம் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் அகத்தியன் உற்று நோக்கி கொண்டிருக்கின்றோம். அத்துணையும் சபை கொடுத்த நாள் முதல், இச்சபை உருவாகின்ற நாள் முதல் அகத்தியன் உடனிருந்து பயணித்து வருகின்ற அற்புத நிலைதனை அகத்தியன் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றோம்.
அகத்தீசாய
சாய நமக.
உடன் நின்றோம் அகத்தியன்.
நமக.
இவன் கண்களிலிருந்து வருகின்ற அத்தகைய அற்புதமான நீர், ஆனந்த நீர், சீடர்களுடைய சரணாகதிக்குள்ளிருந்து அவர்கள் கண்களிலிருந்து வருகின்ற நீர் இரண்டும் ஒன்றாக கலக்கின்றதே, அது பிரபஞ்சம் பிரபஞ்சத்தோடு கலந்த நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
சிவத்தோடு அத்துணை சிவங்களும் கலக்கின்ற நிலை என்று அகத்தியன் புலகாங்கிதம் பெருமை அடைகின்றோம், மகிழ்ச்சி அடைகின்றோம்.
ஓம்
ஓம் அகத்தீசாய நமக.
எம் சபை சீடர்களை கன்று யாம் அகத்தியன் பெருமகிழ்வடைகின்றோம்.
அகத்தீசாய நம. ஓம் சாய நமக.
ஓம் அகத்தீசாய
உண்மையாய் ஒவ்வொரு சீடர்களும் தனக்குள் இருக்கக்கூடிய பேதமை நிலைகளை வெளிக்கொண்டு வராது, ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து உயர்வு தாழ்வு பாராது அற்புதமாக வழிநடக்க வேண்டும் என்று இவன் காட்டிய உரை உபதேச உரைகளை கேட்கின்ற பொழுது கண்களிலிருந்து வருகின்ற நீரை கூட காணாது சித்தனுடைய இரு கண்களை கண்டு உற்று நோக்கி இருந்த அவ்வுயர்வு நிலையை உயர் அடிபணிவு அன்பு சரணாகதி நிலைதனை அகத்தியன் கண்ட பொழுது அகத்தியன் கண்களில் நீர்த்திவளைகள் எழுந்ததென்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அப்படி ஒரு அர்ப்பணிப்பு நிலை கொண்ட அக்கிளை சபை போல்தான் அத்துணை கிளை சபைகளிலும் இருக்கக்கூடிய சீடர்கள் உயர்ந்தவர்கள் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உணர்வுக்குள் இருக்கக்கூடிய அற்புதமான இறை உணர்வுதனை உண்மையாய் உணர்கின்ற ஒருவனுக்குள் தான் இறை உள்ளிருந்து வெளிப்படும் என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய நிலை கொண்ட சீடர்களை கொண்ட யாம் கிளை சபையினுடைய ஆசானுடைய தழுதழுக்கின்ற அத்தகைய வார்த்தைகள் உள்ளுக்குள்ளிருந்து வார்த்தைகள் எழாது சிவம் மண்டியிட்ட அந்நிலை அகத்தியம் மண்டியிட்ட அந்நிலைக்குள் இருக்கக்கூடிய அதிர்விலிருந்து இன்னும் வெளிவராது, அதிர்ச்சியில் இருந்து வெளிவராது. ஏன் சிவமகா வாலைச்சித்தனே அத்தகைய அதிர்ச்சிக்குள்ளிருந்து வெளிவரவில்லை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அதிர்வுக்குள்ளிருந்து எழுந்து கூறிய அத்தகைய நன்றி நிலைகளை எல்லாம் எம் அண்ட பிரம்மாண்ட நாயகனுடைய திருவடிக்கு சமர்ப்பித்து விட்டு அகத்தியன் யாம் நல்ல ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
பறைசாற்றுதல் நிலை வாகனங்கள் செல்கின்ற பொழுது புறப்படுகின்ற பொழுது அகத்தியன் கண்டோம். உமது இல்லமதிலிருந்து அத்தகைய அகத்தியன் அகத்திலிருந்து உமது சகடை முன் கிளம்புகின்றது. அகத்தியனை சுமந்த இச்சீடன் முன் அமர்ந்திருக்கின்றான். சகடை ஓட்டுகின்ற பாம்பாட்டி சகடையை இயக்கி கொண்டிருக்கின்றான். உள் அமர்ந்திருக்கின்ற அண்ட பிரம்மாண்ட நாயகனை தாங்கி நிற்கும் எம் சிவம் உள்ளிருந்து காண்கின்றது. புறப்பட்டு சென்ற சகடை அதுவும் சகடை அல்ல சீடனே, சென்றது நந்தி என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வேல் நந்தியை சுற்றிலும் திருமுருக பெருமானுடைய அற்புதமான தேர் சென்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
உள்ளுக்குள்ளிருந்து அகத்தியனை சுமந்த இச்சீடனுக்குள்ளிருந்து எழுந்த கண்ணீர் கிட்டத்தட்ட 6-7 காத மைல் தூரம் வரை உணர்வில்லாது அமர்ந்திருந்தான் எம் சீடன் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக சென்றது சாலை அல்ல, ஆகாய மார்க்கமாக கைலாயத்திலிருந்து கைலாயத்திற்கு செல்கின்ற நிலை போல் அகத்தியன் உணர்ந்தோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமான நிலைதனை கொண்ட சபை இது, ஆற்றல் கொண்ட கைலாய தன்மை கொண்ட சபை இது. அற்புதமாக திருவடியை வணங்கி நிற்கும் அகத்தியன் யாம் உரைக்கின்றோம். சிவத்தின் திருவடியிலிருந்து வாழ்த்தி மகிழ்கின்றோம். அச்சகடை செல்கின்ற தலங்களிலெல்லாம் சிவமகா வாலைச்சித்தனுடைய திருவுருவம் பொறிக்கப்பட்ட அத்தகைய நிலைதனை காண்கின்றவர்கள் எல்லாம் ஒரு கணம் அதிர்கின்றார்கள் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய
நமக.
ஏனெனில் பிரபஞ்சத்தை உற்று நோக்குகின்ற பொழுது அவரவர்களுடைய உடலுக்குள் ஒரு அதிர்வு ஏற்படும். ஏன்? அகத்தியன் உரைக்கும் உரையை கேட்கின்ற பொழுதே உள்ளுக்குள் ஆன்மம் தட்டி எழுப்பப்படும் என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
அத்தகைய ஆன்மீக உண்மை நிலைதனை பறைசாற்றுகின்ற அந்நிலை உயர்ந்தோங்கி வளர அகத்தியன் யாம் நல்ல ஆசிகள் வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய
மோடு இணைந்து வருகின்ற சீடர்களுக்குரிய அற்புதமான அத்துணை பணிகளையும் அகத்தியன் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அவரவர்கள் இல்லங்களிலிருந்து அகத்தியன் கண்டு கொண்டிருக்கின்றோம். சரண் அடைந்த சீடனுடைய இல்லத்தினை அகத்தியன் சரணடைந்து அவரவர்கள் பணிதனை அகத்தியன் கண்டு கொண்டிருக்கின்றோம், பார்த்து கொண்டிருக்கின்றோம் என்பதை சீடர்களும் உணர்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்று அகத்தியன் உரை.
ஓம் அகத்தீசாய நமக.
சரணடையும் சபைதனில் சரணடையும் இல்லமதில் அகத்தியம் சரணடைந்து அவர்களுக்குள் இருக்கும் கர்ம வினைகளை வேறறுத்து இடர் இன்னல்களை வேறறுத்து இகலோகத்திலே அருள் நலவளம் ஆரோக்கிய உடல் நலம் பொருளீட்டல் பெற்று கல்வி வளத்தோடு வளம் வரக்கூடிய அற்புதமான ஆசிகளை அகத்தியன் வழங்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஞான கேள்வி அதாவது.